Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் கொஞ்சம் கியூரியஸாக சீரியஸாக போயின்னு இருக்கிற இந்த அற்புதம், அதாவது கதம்பத்தினுடைய தாயார் பற்றி எல்லாருமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஒரு அபாய கட்டத்தில் இருக்காங்க அவங்க. நாளைக்கு கார்த்தால பத்தரை மணிக்குள்ளே உயிர் போயிடும், பத்தரை மணிக்கு மேலே அவங்க உடம்புல உயிர் இருக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. சரி, இவ வந்து காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாளை பார்க்கலாம், பெரியவா தான் இருக்கிறதுலேயே பெரிய டாக்டர், அவரை போய் பார்க்கலாம், அவர் சொல்யூஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதம்பமும் அவர் தந்தையும் காஞ்சிபுரத்துக்கு போய் பார்க்குறாங்க. அப்போ பெரியவா வந்து ஒரு ஆப்பிளை கொடுத்து குங்கும பிரசாதத்தை கொடுத்து இதை வந்து கார்த்தால பத்தரை மணிக்குள்ளே அவள் சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். இவாளுக்கு பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா டாக்டர் பத்தரை மணின்னு சொன்னது பெரியவாட்ட இவா சொல்லலையே, பெரியவாளுக்கே தெரிஞ்சிருக்கு இல்லையா, அவர் பரமேஸ்வரன் அம்சம் இல்லையா, அவர் கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி அப்படின்னு இவா வந்து பெரியவா சொல்லிட்டா நிச்சயமா அவள் பழைச்சிடுவா அப்படின்ட்டு கதம்பமும் அவருடைய தந்தையாரும் சாயங்காலம் பஸ் ஏறி வந்தாச்சு. ராத்திரி ஒரு எட்டு மணி ஒம்பது மணி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற மாதிரி அந்த ஆப்பிளை கொண்டு கதம்பத்துடைய தாயார்கிட்ட கொடுக்கணும். கதம்பம் அந்த வார்டுக்கு போகிறா. உள்ள ஐசியூவில் இருக்காங்க அவங்க. ஐசியூக்கு உள்ளே போகும்போது பார்த்தா ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவல். என்ன அப்படின்னா அவங்களுடைய பல்ஸ் டவுன் ஆக ஆரம்பிச்சிருது, எல்லா லெவல்ஸுமே கம்மியாக ஆரம்பிச்சிருது. ஏன்னா டாக்டர் என்ன சொன்னார்னா பத்தரை மணிக்கு மேலே அவங்க உடம்புல உயிர் இருக்காது அடுத்த நாள் கார்த்தால அப்படின்னு சொன்னார். அது எப்போ வேணால் ஆகலாம் இல்லையா? அதனால டாக்டர்ஸ் நர்ஸு எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப திகச்சு போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா பல்ஸ் கம்மியாக குறைய ஆரம்பிச்சிடுது ஒன்று. ரெண்டாவது, சரி ஓகே, இவளுக்கு என்னன்னா அவங்க உயிரோட தான் இருக்காங்க, பல்ஸு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் சரி இந்த ஆப்பிளை வந்து கொடுத்தா அவங்க பழச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பிளை கட் பண்ணுறான். ஆப்பிளை கட் பண்ணி கொடு கொடுக்குறா. அம்மா வாயை திறமா அப்படின்றா. வாயை திறந்தா பல்லே இல்லை வாயில.
என்னடா அது வாயில பல்லே இல்லையே அப்படின்னு பார்த்து நர்ஸ்கிட்ட கேட்குறா, என்ன ஆச்சு நர்ஸ் வாயில பல்லே இல்லையே அப்படின்றா. இல்லை, இப்போது பண்ண போகிற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் வந்து பல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் தூக்கி வாரி போட்டுது அவங்களுக்கு. என்னடா இது இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படின்னாருதே, ஏன் பெரியவா இப்படி சோதிக்கிறீங்களே என்ன அப்படின்னு. அப்புறம் அவன் முடிவு பண்ணுறான், இந்த ஆப்பிளை அவ சாப்பிடணும் தான் பெரியவா சொன்னான், அதை எப்படி சாப்பிட்டா என்ன சரி அப்படின்னு அதை என்ன பண்ணுறான், உடனே பக்கத்தில் போய் அந்த ஆப்பிளை வந்து ஜூஸாக பண்ணி அதை வந்து ஜூஸ் இதுவாக கொடுத்துட்றான். லிக்விட் ஃபார்மில் அவங்க அம்மா கொடுத்தாச்சு, அந்த ஆப்பிளை குடிச்சாச்சு. இது இது நடந்தது ராத்திரி அப்ராக்சிமேட்லி ஒரு ஒம்போதரை மணிக்கு அம்மா குடிச்சாச்சு. இவ ராத்திரி ஃபுல்லாக தூங்கவே இல்லை, எல்லாம் ஒரு கலக்கத்தோடயே உட்காந்துருக்கா. கார்த்தால சர்ஜரி அஞ்சரை மணிக்கு டாக்டர் வந்துட்டார். எல்லாம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு ஆறரை மணிக்கு சர்ஜரி ஆரம்பிக்கிறான். சர்ஜரி ஆரம்பித்து அந்த கேன்சர் இனிமே உடம்புல பரவாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு சர்ஜரியெல்லாம் பண்ணி முடித்து பத்தரை மணி, சரியாக பத்தரை மணிக்கு டாக்டர் வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே டாக்டர் என்னாச்சு டாக்டர் அப்படின்றாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறார், நீங்கள் தான் நேற்றுக்கே சொன்னீங்களே நீங்கள் வந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறீங்க அப்படின்னு, அப்பயே முடிவு பண்ணிட்டேன் இவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு, இவங்க பழச்சிட்டாங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். பேர் பயங்கர சந்தோஷம் இவங்க ரெண்டு பேருக்கும். அதாவது இது இன்னும் பேரதிர்ச்சின்னு வாங்கல, இது இன்பமான ஒரு அதிர்ச்சி. இது என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அம்மா பொழைச்சிட்டாங்களா? ஆமாம் பொழைச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சர்ஜரி பண்ணால் எக்கச்சக்க காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கும். அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனையே இருக்காது, அவங்க வந்து நல்லா இருக்காங்க, தாராளமாக நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு நாளில் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு போயிடலாம், she is okay அப்படின்ட்டார் டாக்டர். அப்பாடா, இவாளுக்கு வந்து அப்படியே பிரமாதமாக முடிஞ்சு போச்சு, அம்மா பொழைச்சாச்சு அப்படின்னு இருந்தது. நேராக போனால் அம்மாவை கூப்பிட்டுண்டா. ரெண்டு நாள் அங்கேயே இருந்தாங்க. அம்மா வந்து பக்கா நார்மல், கதம்பத்துடைய அம்மா வந்து பக்கா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ரெண்டு நாளில் வந்து கூட்டின்னு வந்துட்டாங்க. ஆற்று கூப்பிட்டு வந்தாச்சு. ரிலேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தாங்க. அப்போ ரிலேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது அவள்கிட்ட கேட்குறாங்க, அதான் கதம்பத்துடைய அம்மா கிட்ட, இந்த மாதிரி வந்து யமன் வந்து போட்ட கோட்டையே தாண்டி வந்துட்டே நீ, பெரிய விஷயந்தான், அதாவது எவ்வளோ பெரிய இது அது, சாவோட எல்லா வரைக்கும் போயிட்டு அதை மிதிக்காமல் வந்திருக்கல்ல, ரொம்ப பெரிய விஷயம், இது வந்து நிச்சயமாக பெரியவாளால் மட்டும்தான் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரிலேஷன்ஸும் பேசிகிட்டு இருக்கா, எல்லாரும் பேசிகிட்டு இருக்கா. எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகி முதல் நாள் வந்து எல்லாம் வந்துட்டு இருக்கா, வந்து போயின்னு இருக்கா, எல்லாம் பண்ணுறா. அடுத்து அடுத்த நாள் இவளால், அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த கதம்பத்துடைய தாயாரால் கதம்பத்துக்கிட்டேயும் அவங்க தந்தையார்கிட்டையும் சரியாகவே பேச முடியல. டிஸ்சார்ஜ் ஆன ரெண்டாவது நாள் வந்து கதம்பத்துடைய தாயார் கதம்பத்தையும் அவங்க தந்தையையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னாங்க. சொல்லுமா என்ன அப்படின்றார் அவங்களோட கணவர்.
இல்லை, இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது நான் வியர்டாக ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணேன் அப்படின்னு. வியர்டாவா? வியர்டானா அதாவது ஒரு மாதிரி ஒரு மாதிரியான ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணேன். என்ன எனக்கு புரியலையே, வியர்டானா எனக்கு புரியல, என்ன என்ன சொல்ல வர நீன்னு கேட்குறாரு. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, ஆஸ்பத்திரியில் நீங்கள் அன்றைக்கி வந்து அந்த ஆப்பிள் ஜூஸை கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டீங்க, எனக்கு அது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ராத்திரி நான் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு முழிப்பு வந்தது. அப்போ வந்து mahaperiyava வந்து எனக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா, ரூமில், எங்கே ஐசியூவில். mahaperiyava வந்து ராத்திரி எனக்கு முழிப்பு வந்தபோது பக்கத்தில் நின்றுருந்தா. நின்றுட்டு இருந்தபோது அப்போ வந்து என்னை பார்த்து கேட்டா, பெரியவா நீங்களா பெரியவா? நான் அதிர்ச்சியாக கேட்டேன். இல்லை எனக்கு பிரம்மையான்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் தான். உனக்கு நான் நீ வந்து என்ன நம்புறியா இல்லை அந்த டாக்டரை நம்புறியா அப்படின்னு கேட்டா. நான் சொல்கிறேன், பெரியவா நான் உங்களை தான் பெரியவா நம்புகிறேன் அப்படின்னு. சரி அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அதை பண்ணுறியா அப்படின்னு சொன்னான். சொல்லுங்க பெரியவா அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா இல்லையா கதம்பம், அதில் வந்து ஒரு ஒரு கால் டம்ளர் வந்து மிச்சம் இருந்தது அங்கே. அந்த கால் டம்ளரை இப்போ அந்த கால் டம்ளர் என் கண்ணு முன்னாடி நீ குடி அப்படின்னு சொல்கிறார். சரி பெரியவா குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கால் டம்ளர் எடுத்து குடிக்கும்போது பெரியவா ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாலும், இதெல்லாம் கதம்பத்துடைய தாயார் சொல்லின்னு இருக்கா, கதம்பத்துக்கிட்டையும் அவளுடைய தந்தைக்கிட்டையும். இவன் அந்த ஆப்பிள் ஜூஸை குடிக்கும்போது பெரியவா வந்து ஒரு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம், ஜெபிச்சுட்டே இருக்கலாம். குடிச்சாச்சா நீ சரியாயிடுவ, கவலைப்படாத அப்படின்ட்டு மறைஞ்சிட்டாராம் இன்ஸ்டண்ட்டாக. இதுதான் நடந்தது அப்படின்னு சொன்னால் இவா ரெண்டு பேரும் ஆடி போயிட்டா. இவாளுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. என்னடா இது, இப்பேற்பட்ட ஒரு மகிமையை பண்ணியிருக்காரு இந்த மகான் அப்படின்னு ஷாக் ஆகி போய் நேராக அவருக்கு நன்றி சொல்ல வேணாமா? சரி, மடத்துக்கு வந்து கதம்பம், கதம்பத்துடைய தாயார் தந்தையார், அவங்களுடைய கதம்பத்தோட கூட பிறந்த மூணு பேர் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து மடத்துக்கு போய் பெரியவாக்கு நன்றி சொல்கிறான். பெரியவா சொன்னா, நான் ஒன்றும் பண்ணல, இது வந்து உன்னுடைய விதி, அவ்வளோதான். நான் வந்து உன்னுடைய விதியில் நடக்க வேண்டியதை கொஞ்சம் அப்படி ஆல்டர் பண்ணேன், அவ்வளோதான். வேற எதுவும் நான் எதுவும் பண்ணல, எல்லாம் பகவான் தான், எல்லாம் காமாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா விட்டார். இது நடந்ததா? இதே மாதிரி நான் அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து நல்லா வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப கொஞ்சம் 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 இந்த வயிற்று வலி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது. திரும்ப அதே மாதிரியே ஒரு நாள் ரெண்டு நாள் வயிற்று வலி அப்படின்னு, அதுக்கப்புறம் திரும்ப சரியாக போச்சு. இதே மாதிரி ஒரு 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 வருஷம் அரை குறையாக ஓடித்து. ஸோ டோட்டலி ஒரு மூணு வருஷம். ஒரு நாலாவது வருஷம் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் வலி ஜாஸ்தியாகி திரும்ப ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ திரும்ப இந்த மாதிரி பிரச்சனை, இந்த கட்டினால தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அட்மிஷன் பண்ணுறாங்க, சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க திரும்ப வழக்கம் போல். அப்போது இவ திரும்பவும் வேறு வழி இல்லாமல் பெரியவாட்ட போகிறா. பெரியவாட்ட போய் உட்காரும்போது இந்த வாட்டி நோ எக்ஸ்பிளனேஷன். போய் உட்காந்தாச்சு. பெரியவா அப்படின்னு வந்து கதம்பத்துடைய தந்தையார் ஆரம்பிக்கிறார். அப்போ பெரியவா சொல்கிறார், நீ எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்றார். சொல்லுங்க பெரியவா அப்படின்றார். அப்போது பெரியவா ஒரு விஷயத்த சொல்கிறார். இப்போ உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு என்கிட்ட வந்திருக்க, அவளை நான் காப்பாற்றணும்னு நீ நினைக்கிற இல்லையா, அது தப்பு கிடையாது. நிச்சயமா உங்களுக்கு கஷ்டம்னு நீங்கள் என்கிட்ட வரேன், நானும் காப்பாற்றுறதுக்கான ஒரு சில வேலைகளை செய்கிறேன், அது என்னுடைய வேலைகள் கிடையாது, அது வந்து பகவானுடைய லீலைகள் அது அப்படின்னு சொல்கிறார். உடனே கதம்பம் உட்காந்துருக்கா பெரியவா, இப்போ என்ன பண்ணுறது பெரியவா, திரும்ப இந்த மாதிரி சொல்லியிருக்கா பெரியவா. அவள் மூணு வருஷம் முன்னாடியே அவளோட விதி முடிஞ்சு போச்சு. ஆனால் அவளுடைய விதியை கொஞ்சம் அப்படி மாற்றி ஒரு முட்டுக்கட்டை போட்டேன் நான் அவளுடைய டெத்துக்கு. அவளை தான் என்னால் பண்ண முடியும். அதுவும் நான் ஏன் பண்ணேன் அப்படின்னா, அது அதுக்கு காரணம் அவ சொன்ன ஸ்லோகங்கள், அவ செய்த பூஜைகள், அவ போன திருத்தலங்கள் அப்படின்னு சொல்றார். இதை இதை வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். இது வந்து பெரியவாவே சொன்னது. இதுக்கு காரணம் வந்து அவ பண்ண பூஜைகள், அவ சொன்ன ஸ்லோகங்கள், அவ போன கோவில் திருத்தலங்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணங்கள். அந்த கோயிலுக்கு போனது மூலியமாகவும் ஸ்லோகம் சொன்னது மூலியமாகவும் பூஜை பண்ணது மூலியமாகவும் ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு பலன் இருந்தது. ஸோ அந்த பலனில் நான் அவளுக்கு உதவி பண்ணதுனால அவளுடைய இறப்பு வந்து தள்ளி போடப்பட்டது. அதுதான் தவிர மிச்சபடி இதுதான் அவளுக்கான நேரம். அதனால் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் அவள் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளே தன்னோட வாயால் சொல்லியாச்சு. ஸோ இந்த மூணு வருஷத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அவளுக்கு என்ன ஆசை அப்படின்னா, கதம்பத்துடைய கல்யாணத்தையும் இந்த மூணு பசங்க இருக்காங்க பாருங்க, அந்த மூணு பசங்களுக்கு வந்து உபநயனமும் ஒன்றா பண்ணணும்னு ஆசை. அப்போ வந்து பெரியவா என்ன சொல்றார், உபநயனத்தை முதல்ல பண்ண சொல்லு, அப்புறமா கல்யாணத்தை பண்ண சொல்லு. அவ இன்னும் ஒரு மூணு நாள் இருப்பா, அதனால நாளைக்கே நல்ல நாளாக இருக்கு, நாளைக்கு இந்த மூணு பசங்களுக்கும் உபநயனத்தை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்றார். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா மூணு நாள் தான் இருப்பான்றா, நாளைக்கே பண்ண சொல்லு அப்படின்னா, இல்லை அவள் எந்த ஆசையும் இல்லாமல் பரிபூர்ணமாக என்கிட்ட வந்துடுவா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு உடனே ஆற்றுக்கு போய் டக்கு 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 டக்குன்னு பிளான் பண்ணி அடுத்த நாள் கார்த்தால உபநயனத்தை முடிச்சாச்சு. பயங்கர சந்தோஷம் கதம்பத்துடைய தாயாருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா. ஆனால் கதம்பத்துக்கு தெரியும், அவருடைய தந்தையாருக்கு தெரியும். ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே அழுதுன்னு இருக்கா, வெளியே சொல்ல முடியல. முடிஞ்சுது உபநயனம் முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து வயிற்று வலி ஆரம்பிச்சுது.
வலிக்கிறது என்னன்னு தெரியல, ரொம்ப வலிக்கிறதுன்னு கார்த்தாலேருந்து சொல்லிகிட்டே இருந்தா. கவலைப்படாதம்மா கவலைப்படாதம்மா, ஏன்னா இவாளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, எதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போய் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு மருந்து கொடுத்து மெடிசனை கொடுத்து வெந்தயத்தை கொடுத்து மோரக்குடின்னு சொல்லி அது இதுன்னு பண்ணி அடுத்த நாள் கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு வந்து கதம்பத்தினுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க. பெரியவா சொன்ன மாதிரியே அவள் மூணு நாள் இருப்பா, நாளைக்கே போய் பண்ணு அப்படின்னார். ரெண்டு நாள் இருந்துட்டு மூணாவது நாள் கார்த்தால அவள் பெரியவாளுடைய திருவடிகளுக்கு போய் சேர்ந்தாச்சு. இதுதான் அந்த மகானுடைய கருணை. அதாவது அந்த மகான் யோசிச்சு பாருங்களேன், கதம்பத்துக்கு அவ்வளோ ஒரு குரு பக்தி. டாக்டர்லாம் இறந்து போயிடுவாங்க, கண்டிப்பாக இறந்து போயிடுவாங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் கதம்பம் வந்து இல்லை இல்லை டாக்டருக்கெல்லாம் மேலே டாக்டர் பெரியவா இருக்கா, அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது, அதுக்கப்புறம் நம் இவங்களுக்கு வந்து அந்த ஆப்பில் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பற்கள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி பற்கள் தானே இல்லை பரவாயில்லன்னு அந்த ஆப்பிளை ஜூஸ் போட்டு கொடுத்தாவது அவங்க பாடியில் அது போய் சேரணும்னு பண்ணது ரெண்டாவது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பகவான் வந்து அந்த ஐசியூ வார்டுக்குள்ளே வந்து அந்த அம்மாவை குணப்படுத்தினது பெரிய விஷயம் இல்லையா? இது எதனால மகா பெரியவா பண்ணார் அப்படின்னா, பெரியவா நீ தான் பெரியவா எங்களுக்கு இருக்க, எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம் இல்லையா, அந்த குரலுக்காக தான் மகா பெரியவா வருவார். இது சத்தியமான விஷயம், இதில் எந்த சந்தேகமும் யாருக்குமே வேண்டாம். அதனால குரு பக்தியோடு, தூய்மையான குரு பக்தியோடு, உண்மையான குரு பக்தியோடு பெரியவாளை நாம் வழிபடுவோம். அந்த மகான் நிச்சயமாக நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் என்பதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.